இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் 31 வசனம் 14. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தர் அளிக்கிற நன்மை, ஆசீர்வாதம் அது நமக்கு திருப்தியாக இருக்கும். கர்த்தர் ஒரு பொருளை கொடுத்தார்னா நிச்சயமாக அது ரொம்ப பிளஸ்ஸிங்காக இருக்கும். நம்முடைய லைஃப்ல அது திருப்தியாக, அது நன்மையாக காணப்படும். பிரியமானவர்களே, வனாந்தரமான அந்த சூழ்நிலையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசங்கத்தை கேட்டு 3 நாட்கள் புசிக்காம ஜனங்கள் எல்லாரும் இருக்கும்போதுதான் அந்த இடத்துல ஒரு அற்புதம் நடக்கிறது. 5 அப்பம் 2 மீனை கொண்டு கர்த்தர் பெருக செய்கிறார். 5000 புருஷர்கள் மாத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக ஸ்திரீகள் இருக்கிறாங்க, பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஏகப்பட்ட ஜனங்கள் எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுகிறாங்க. மீதம் எடுக்க வைத்தார். பிரியமானவர்களே, கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர், திருப்தியாக்கி நடத்துகிறவர், நன்மையை தருகிற ஆண்டவர். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் கொடுக்கிற நன்மை அது ஆசீர்வாதம், அது திருப்தியாக இருக்கும், அது நிரந்தரமானது. கர்த்தர் ஒரு பொருளை, ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு தந்தார்னா அது நிரந்தரமா இருக்கும், அது ஆசீர்வாதமா இருக்கும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஏன் லைஃப்ல நன்மைகள் இருக்காதா, ஏன் லைஃப்ல அற்புதம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்க லைஃப்லையும் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். 5 அப்பம் 2 மீனை ஆசீர்வதித்தவர், மீதம் எடுக்க வைத்த ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலும் சீக்கிரத்துல நன்மைகளை செய்வார். அதான் இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். பிரியமானவர்களே, எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், எவ்வளவோ வருமானங்கள் வருகிறது, ஆனால் தேவையில்லாத செலவுகள், வீணான செலவுகள், பொத்தலான பையில போடுகிற அனுபவம், ஹாஸ்பிட்டலை கொண்டு கொடுக்கிற சூழ்நிலை, இந்த நிலைமையெல்லாம் கர்த்தர் மாற்ற போகிறார். தேவ சமூகத்துல நீங்க காத்திருந்து ஜெபிக்கும் போது, கர்த்தருக்கு உண்மையா இருக்கும் போது இந்த நிலைமையெல்லாம் மாறும். உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்க கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், மீதம் எடுக்க வைப்பார். நீங்கள் குடும்பமாய் திருப்தியாக சாப்பிடும்படியாக நன்மைகளை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்கிற நன்மைக்காக ஸ்தோத்திரம். என் லைஃப்ல அற்புதம் நடக்காதா, என்னுடைய லைஃப்ல நன்மைகள் கிடைக்காதா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி. நீர் அற்புதத்தை செய்வீராக, நீர் அதிசயத்தை செய்வீராக. எல்லா தடைகள் போராட்டங்கள் மாறட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. பொத்தலான பையில போடுகிற அனுபவங்கள் மாறட்டும், வீணான செலவுகள் மாறட்டும் ஆண்டவரே. கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நன்மைக்காக காத்திருக்கிறாங்கப்பா, குழந்தைக்காக காத்திருக்கிறாங்கப்பா. என் லைஃப்ல எனக்கு ஒரு நன்மை கிடைக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் ஆசீர்வதிங்க. கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதிங்க. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்து ஆசீர்வதிங்க. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்கிற நன்மை அது திருப்தியாக இருக்கும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.